Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து இந்த மீன், அதாவது ரெயின்போ சாடின்னு சொல்லக்கூடிய தொண்டன் மீன், மொதகண்ட மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் தான் எடுத்திருக்கிறோம். இது பார்க்குறதுக்கு கவலை மீன் மாதிரி, மத்தி மீன் மாதிரி தான் இருக்கும். செதில்கள் இருக்காது. ஆனால் வந்து இதனுடைய டேஸ்ட் வந்து மத்தி மீன், கவலை மீன்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து இதை கவலை மீன், மத்தி மீன் சொல்லி ஏமாற்றி வாங்கிட்டு வந்திருப்பீங்க. இந்த மீனோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய சேனலில் நான் வந்து கொடுத்துருக்கேன். தினம் ஒரு மீனில் கொடுத்துருக்குறேன். பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு மீனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்தந்த மீனில் என்னென்னலாம் நம்ம செய்யலான்றதையும் பார்த்துக்கலாம். மீன் எப்போவுமே டீஃப்ராஸ்ட் எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் நான் இப்போ ரீசெண்டாக கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நிறைய பேர் திரும்ப திரும்ப அது ரிலேட்டடாகவே மெயிலையும் கேட்குறீங்க. அப்போ வந்து திரும்ப ஒரே தப்பை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த மீன் ருசி இல்லாமல் போயிடுது, பழைய மீன் மாதிரி போயிடுது அப்படின்னு சொல்கிறதுனால தான் அந்த டீட்டெயில் கொடுத்துட்ருக்குறேன். நான் இன்றைக்கு இந்த மீனில் வந்து கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ண போகிறேன். அப்புறம் வந்து கொஞ்சத்தை புட்டும் கொஞ்சம் வந்து கட்லெட்டும் பண்ண போகிறேன். ஒரே மீனில் தான். ஒரு 25 மீன் போல் இருக்குது. அதில் ஒரு 16 மீனை வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டேன். தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ அதில் இருக்க தண்ணியை நான் வடிகட்டிக்கிறேன். இதே இது குழம்பா இருந்ததுன்னா இந்த தண்ணியை நான் குழம்புல ஊற்றிடுவேன். மீன் குழம்பா இருந்ததுன்னா. இன்றைக்கு சாம்பார், அதனால் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு மீனை ஆற வச்சுக்கலாம். இந்த மீன் வந்து முள்ளுலேருந்து ஈஸியாக கலண்டு வந்துடும். 5 நிமிஷத்தில் வந்துடும். நீங்கள் ஆவியில் வேக வைக்கணும்னா 5 நிமிஷத்தில் வந்துடும். ஏன்னா எல்லாமே ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய மீனாக இருந்தால் ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க வேண்டியது இருக்கும். இதே இது கவலை மீன், மத்தி மீன், நெத்திலி மீன், இந்த மாதிரி தொண்டன் மீன், இதிலலாம் நீங்கள் புட்டு பண்ணுறீங்க அப்படின்னா காரல் பொடி இதிலலாம் புட்டு எல்லாத்துலேயுமே புட்டு பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வேக வச்சிங்கன்னா போதும். இந்த முள்ளை எடுத்து இப்படி உதறினாலே மீன் விழுந்துடும், அவ்வளோதான். இதில் இருக்க அந்த பொடி முள்ளுலாம் இருக்கும்ல, அதெல்லாம் போட்டு நீங்கள் அப்படியே புட்டில் புரட்டி எடுத்துக்கலாம். குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். அது நல்லா ஜீரணமாகி போயிடும். அந்த முள்ளெல்லாம் குத்தாது. ரொம்ப சாஃப்டான ஒரு தின்னான முள்ளாக தான் இருக்கும். அது வந்து செமிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ரொம்ப வந்து அந்த முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நடு முள்ளை மட்டும் எடுத்துகிட்டு மீதி வச்சுருங்க. எல்லாருமே சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த புட்டும் கட்லெட்டும் பண்ணேன். எனக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சு ஒரு வெள்ளரிக்காய் வெட்டி சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்க்க ஆரம்பித்தேன். நான் இன்றைக்கு காலையில் சாம்பார், இந்த உருளைக்கிழங்கு பொரியல் இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். இந்த உருளைக்கிழங்கு பொரியல் நிறைய வந்துருச்சு. அப்போ தான் நினச்சேன், நான் புட்டு மட்டும்தான் செய்யணும்னு நினச்சேன். சரி, கொஞ்சம் உருளைக்கிழங்கும் போட்டு பாதியை நம்ம வந்து கட்லெட் பண்ணிவிட்டு பாதியை வந்து புட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு நான் செய்கிறேன். நான் உருளைக்கிழங்கு பொரியல் போடுற இடத்துல நீங்கள் வந்து வெறும் உருளைக்கிழங்கை மசிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து மீன் எல்லாத்தையும் உதுத்து எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் வெட்டிட்டேன். நல்லா காரமான பச்சை மிளகா 4 வெட்டியிருக்கேன். காரம் இல்லாத பச்சை மிளகா 4 வெட்டியிருக்கிறேன். இப்போ தேங்காய் வந்து நமக்கு தேவை புட்டுக்கு. அது ஒரு 2 சில்லு தேங்காய்னு வச்சுக்கோங்களேன். அது துருவுனா எந்த அளவுக்கு வரும்? ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வருமா?
அந்த தேங்காயில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம ஒரே ஒரு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப அப்படியே அந்த பேஸ்ட் ஆகுற மாதிரி அரைச்சிடாதீங்க. ஒரு சுற்று இப்படி ஒரு சுற்று இன்னொரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா அந்த மஞ்சள் தூளும் அந்த தேங்காவும் சேர்ந்து வந்துடும். அவ்வளோதான். இதுதான் புட்டுக்கு நீங்கள் தேங்காய் போடுற பக்குவம். நிறைய பேர் வந்து மசாலாலாம் போட்டு புட்டு பண்ணுவாங்க. நிறைய வெரைட்டி புட்டு நம்மளுடைய சேனலில் இருக்குது. நான் இன்றைக்கு இந்த மீனை வந்து டீஃப்ராஸ்ட் பண்ணதுனால இதில் நான் என்னென்ன வெரைட்டிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். நான் புட்டு வீடியோ, அதாவது ஃபிஷ் புட்டு வீடியோ நான் எல்லா மீன்லையுமே சுறா குட்டி, அதே போல் படைங்க மீன், வாழை மீன், கவளை மீன் எல்லாத்துலேயுமே போட்டிருக்கேன். நீங்கள் நம்மளுடைய சேனலில் மீன் புட்டு அல்லது ஃபிஷ் புட்டு கொடுத்தீங்கனாலே வரும். இப்போ நான் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் 2 டீஸ்பூன் எண்ணெய் தான் சேர்த்துருந்தேன். கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துட்டேன். பச்சை மிளகா ஒரு 60% 70% வதங்கட்டும். அந்த ஃப்ளேவர் உள்ள எண்ணெயில் இறங்கினதுக்கப்புறம் நான் வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் உதுத்து வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒன்று போல் தான் வதக்கிட்டோம். இதில் இருந்து தான் நான் கொஞ்சம் வந்து கட்லெட்டுக்கு எடுக்க போகிறேன். இது ஒரு 2-3 நிமிஷம் வதக்கிக்கலாம். அந்த வெங்காயமும் இந்த மீனும் சேர்ந்து வரட்டும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போடலை. காரசாரமாக செய்யும்போது மட்டும்தான் நம்ம இஞ்சி பூண்டு விழுது செய்யணும். இன்றைக்கு ரொம்ப மைல்டாக தான் செய்கிறேன் இந்த புட்டு. புட்டுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் காரமாக செய்யணும், அதுக்கு தக்கன நீங்கள் மசாலா போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகா அரைச்சிட்டு தேவைக்கு தக்கன கொஞ்சம் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி செய்யும்போது ஏன்னா மிளகா கடிபட்டுரும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, அல்லது காரம் இல்லாமல் மிளகா சேர்த்திங்கன்னா அது கடிபட்டாலும் ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, இந்த வதக்குனதுலேருந்து நான் பாதி எடுத்துட்டேன். பாதி போர்ஷன் எடுத்துகிட்டு மீதியில் நம்ம அரைச்ச தேங்காய் இதை போட்டுட்டேன். தேங்காவை போட்டு நல்லா புரட்டி எடுத்துக்கலாம். அந்த பாதி எடுத்தோம்ல, அதில் நம்ம கட்லெட் பண்ண போகிறோம். இது நல்லா சுருள சுருள ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா நீங்கள் சிம்மில் விட்டு விட்டு கிளறுனீங்க அப்படின்னா நல்லா புட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு 10 செகண்ட்ஸ் விட்டு 10 செகண்ட்ஸ் புரட்டணும். புட்டு அப்படி தான் உங்களுக்கு அந்த லைட்டாக அடி பிடிச்சி வர வர புரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த புட்டோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மீன் புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சும்மா அப்படியே லைட்டாக கலரிட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தகட்ட தான் செய்யும். நல்லா அந்த உதிரியாக வரணும். புட்டுனாலே புட்டு மாதிரி அப்படியே உதிர்ந்து இருக்கணும். அதுதான் புட்டு. தேங்காய், அந்த மீன், வெங்காயம் எல்லாம் நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒன்று ஒன்று உதிரியாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி அடி பிடிக்க விட்டு விட்டு 10 செகண்ட்ஸ் விட்டு விட்டு கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த பக்கம் வந்துடும். வாழை மீன் புட்டு, உங்களுக்கு சுறாக்குட்டி புட்டு எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்குது. நான் தொண்டை மீன் புட்டு கூட நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து இந்த சின்ன குவான்டிட்டியில் இது 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம் அந்த மீன் புட்டு. அதே போல் அந்த கட்லெட்டும் 3 பேருக்கு. ஒரே மீனில் வந்து நம்ம வெறும் பொரிச்சு மட்டும் வைக்கிறதை விட வீட்டுக்கு கெஸ்ட் வர்றாங்க அல்லது குழந்தைங்க இருக்காங்க, அவங்க மீனை சாப்பிட மாட்டேன்றாங்கன்னா இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது அவங்க சோறு சாப்பிடனே அவசியம் கிடையாது. இந்த புட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு போனாலே போதும். அல்லது இந்த புட்டை சாதத்தில் போட்டு வரவி கொடுத்தாலும் அவங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ புட்டு ரெடி ஆகிட்டு நாம் எடுத்து வச்சோம்ல அந்த வெங்காயம் மீன்லாம் வதங்கினது, அதில் இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு பொரியலை நான் ஒரு 200 கிராம் உருளைக்கிழங்குல செஞ்ச அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா வெறும் உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு அதில் வந்து மசிச்சு சேர்த்துக்கலாம். ஒரு 200 கிராம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மீனோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 8 மீன் வச்சுக்கலாம். 8 மீன் புட்டுக்கு செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒரு 8 மீன் வந்து இந்த இப்போ கட்லெட்டுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்யும்போதே அதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு வெரைட்டியாக செய்யும்போது சர்வ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துருக்கிறேன். கட்லெட் அப்படின்றதுனால ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது வேணுன்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், இதில் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு சுற்று பல்ஸ் மோடில் திரும்ப சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணதுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்ல. இது ஆனாலும் அதில் வெங்காயம்லாம் நம்ம பெருசு பெருசாக வெட்டி சேர்த்துருக்குறோம், பச்சை மிளகா முழுசாக கிடக்கு. இது எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று எடுத்தோன்னா எல்லாம் அங்கங்கே அரைப்பட்டுரும். அப்போ நமக்கு வந்து கட்லெட் பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். இதில் எண்ணெயே சேர்க்காம தவா கட்லெட் தான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இந்த கட்லெட்டை வந்து நல்லா ப்ரெட் க்ரம்மில் முக்கி டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். அதை முட்டையில் முக்கி ப்ரெட் க்ரம்மில் முக்கி நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் சேர்க்காம நான் தவாவில் தான் பண்ண போகிறேன். ஏன்னா இதுவே நல்லாயிருக்கும். இந்த கட்லெட் மிக்சிங்கே வந்து சும்மா கொடுத்தாலே நல்லா தான் இருக்கும். ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போவே டேஸ்ட் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்படியோ பால் மாதிரி பிடிச்சி கொடுத்தாலே சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். இதை பால் மாதிரி பிடிச்சி குழம்புலையும் போட்டு அந்த அது ஃபிஷ் கோலா உருண்டை குழம்புன்னு கூட நம்ம கொடுக்கலாம். என்ன வெரைட்டினாலும் நம்ம அந்த டைம் யோசிக்கிறது தான் வந்து வெரைட்டி, அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு இது எல்லாத்தையுமே சின்ன ஒரு காயின் சைஸுக்கு நான் வந்து சின்ன சின்ன கட்லெட்டாக தான் போட போகிறேன். அப்படின்னா தான் வெளியில் நல்லா கிறிஸ்பாக இருந்து உள்ளே சாஃப்டாக இருக்கும். பெருசு பெருசாக போட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா நல்லா தண்டியாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. தின் தின்னாக நல்லா சின்ன கட்லெட்டாக போட்டு காயின் சைஸ்க்கு போட்டு எடுத்தீங்க அப்படின்னா அது சர்வ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எப்போவுமே வந்து சர்வ் பண்ணுறதே மைண்டில் வச்சுட்டே தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன் இந்த மாதிரிலாம் செய்யும்போது. ஏன்னா வெறும் சாப்பிட்றதுக்குனா சும்மா எப்படினாலும் ஷேப்பில் போட்டு 4 இதாக போட்டு எடுத்துடலாம். சில டைம் நம்ம சோம்பல் பட்டால் நம்ம வந்து அப்பமா பெரிய பெருசு பெருசாக தான் செய்ய தோணும். இப்போ நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் கையில் தடவி தடவி நல்லா அந்த கட்லெட் ஷேப்புக்கு போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து நான்ஸ்டிக் தவாவில் தான் போட போகிறேன். அதனால் எனக்கு வந்து எண்ணெய் ரொம்ப இழுக்காது. நீங்கள் வந்து இரும்பு கல்லில் போட்டாலும் ரொம்ப இழுக்காது. ஒருவேளை நீங்கள் வந்து இந்த அலுமினிய கல்லெல்லாம் போடும்போது கொஞ்சம் எண்ணெய் இழுக்கும், கூட 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்க வேண்டியது இருக்கும். நான் நான்ஸ்டிக் தவால் அப்படிங்கும்போது ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இது எல்லாத்தையுமே அதில் போட்டு லோ ஃப்ளேமில் சிம்மில் வச்சு இந்த பக்கம் ஒரு 3 நிமிஷம் அந்த பக்கம் ஒரு 3 நிமிஷம் நம்ம வந்து போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். கண்டிப்பாக ஒரு மீனை பொரித்து சாப்பிட்டா வேலை முடிஞ்சிச்சு, குழம்புல போட்டால் வேலை முடிஞ்சிச்சுன்னு நினச்சா நம்ம இதெல்லாம் செய்ய மாட்டோம். நீங்கள் குழந்தைங்களுக்கு மீன் சின்ன வயசுலேருந்தே கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் கூட ஒரு 20 நிமிஷம். இப்போ நான் புட்டு மட்டும் செய்கிறதா இருந்தால் எனக்கு அப்போவே வேலை முடிஞ்சிருக்கும். இப்போ இந்த கட்லெட் செய்கிறதுனால கூட ஒரு 20 நிமிஷம் எனக்கு வேலை. இந்த கட்லெட்டுக்கு நான் வந்து எல்லாத்தையும் அரைக்கணும், திரும்ப எல்லாம் வடை மாதிரி தட்டணும், அப்புறம் திரும்ப கல்லில் போட்டு இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம் அந்த பக்கம் ஒரு 5 நிமிஷம் பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது சின்ன சின்ன நமக்கு டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெசிபி கிடைக்கும். பார்க்குற பரிமாறதுக்கும் நல்லாயிருக்கும். வீட்டில் உள்ளவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கட்லட் எனக்கு செய்யும் போதே தெரியும், செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே இது காலி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் எடுத்தது தான் தெரியும். நான் அன்றைக்கு ரெசிபி வீடியோ, அதாவது அன்றைக்குள்ள லஞ்ச் ரெசிபி நேற்று தானே, நேற்றுள்ள லஞ்ச் ரெசிபி வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து 1-2 போயிட்டே தான் இருந்தது. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் எனக்கு ஒரு 2-3 கட்லெட் எடுத்துகிட்டு சாப்பிட உட்காந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் பார்க்கும்போது வெறும் தட்டு தான் கிடந்தது. உடனே காலி ஆகிட்டு. அந்தளவுக்கு இதே இது இந்த புட்டு நான் செஞ்சுருந்தது, புட்டு பார்த்திங்கன்னா பாதிக்கு மேலே நான் தான் சாப்பிட வேண்டியது இருக்கும். அவன் புட்டு அவ்வளோ விரும்ப மாட்டாங்க, கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைக்கிற எந்த சின்ன மீனாக இருந்தாலும் விலை குறைய கிடைக்கும்போது நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. நான் அன்றைக்கு அந்த தொண்டன் மீன் ஏன் நிறைய இருக்குது அப்படின்னா, நான் ரொம்ப கம்மி தான் அந்த மீன் அன்றைக்கு வாங்கினது. ஒரு 200ஓ 300ஓ எனக்கே மைண்டில் இல்லை, கொடுத்து வாங்கிட்டு வந்தால் அவ்வளோ மீன் இருந்தது. இன்னும் கூட 2 பாக்ஸ் மீன் இருக்குது. இதில் புட்டு பண்ணியாச்சு, குழம்பு பண்ணியாச்சு, ஃப்ரை பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் என்னென்ன ரெசிபிலாம் அந்த தொண்டன் மீனில் பண்ண முடியுமோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ நமக்கு பாருங்களேன், வெறும் உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், ரைஸு இப்படி தான் இருந்தது, ஃபிஷ் ஃப்ரை இவ்வளோ இருந்தது. அது கூட இப்போ நம்ம இந்த 2 வெரைட்டி சேர்த்து பரிமாறும்போது பார்க்குறதுக்கு அந்த சாப்பிட்றவங்களுக்கே இன்னும் கூட ஒரு 4 வாய் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். நான் இந்த வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் நான் எனக்கு கொஞ்சம் சாம்பார் சாதம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த கட்லெட்டு புட்டு நிறைய எடுத்தேன். fishputtu எல்லாமே எடுத்துகிட்டு வந்தேன். வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளே எல்லோரும் டக்குன்னு காலி பண்ணிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.